First of its kind, first of its kind. Yes, autism மற்றும் அது போன்ற மூளை பாதிப்புகளுக்கு உலகத்திலேயே முதல் முறையா online வழியாவே ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதுவும் ரொம்ப எஃபெக்டிவா ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
வணக்கம், நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து ஏழு வயசு, அவங்களுக்கு ஆட்டிசம் இருக்குது. நான் வந்து யுவா கிளினிக்கை வந்து என்னுடைய ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒன் சைக்கிள் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பாப்பா வந்து நல்லா பார்க்குறாங்க. இப்போ சொல்கிறதுக்கெலாம் லிட்டில் டூ வேர்ட்ஸில் பதில் சொல்கிறாங்க. கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நல்லாவே வந்து முக முகத்தெல்லாம் பார்த்து நம்மள்ட்ட கேட்குறது அட்டென்ஷன் கரெக்டாக வந்து வந்திருக்குது. அதனால் இந்த யுவா கிளினிக் மூலமாக நான் online ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துக்கிட்டேன். நான் நேராக போக முடியாததுனால டாக்டர் நம்பி நல்லா கைட் பண்ணி என்னை வந்து எப்படி பண்ணணும் எப்படி செய்யணும்னு ஆன்லைனில் என்னை வந்து கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் இப்போ ஆன்லைனில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Yes, ancient age old medical system meets new modern technology. Exclusive online treatment program for autism and associate brain disorders in our Chennai Alwarpet Yuva Nature Cure Hospital.
ரொம்ப பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என் மகளுக்கு வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருந்தது முன்னாடி. இப்போ வந்து நல்லா fifty to sixty percentage improve ஆயிருக்கு.
இங்க ஆல்ரெடி direct treatment மூலமா ஆட்டிசம் மாதிரியான மூளை பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு சக்சஸ்ஃபுல்லா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ ஒன்றரை ரெண்டு மாசத்துக்குள்ளாரையே அச்சீவ் பண்ணாங்க.
அப்புறம் சார் சொன்ன மாதிரி first forty eight days therapy treatment போணுச்சு. அதுலேயுமே எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. சரி, அவள்கிட்ட ஏதோ சேஞ்சஸ் நடக்குது அப்படின்ட்டு இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு சொன்னால் நம்மளோட கமெண்ட்ஸ் நம்ம என்ன சொல்கிறோங்கிறத நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணுறா.
அவனுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கணும். பேரலாக வந்து யோகாஸ் எல்லாமே பண்ணால் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்குது. டயட்டும் மெயினாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஒரு மண்டலம் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு ஒரு பிளான் சொன்னார். அந்த பிளான் ட்ரீட்மெண்ட் பிளான் அதை நான் கொடுத்துக்கிட்டு வரும்போதே நல்லாவே சேஞ்சஸ் தெரிஞ்சுது.
இப்ப முதல் முறையா online treatment program ஒன்னையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி அற்புதமா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ நம்பி சார் வந்து ஃபஸ்ட்டு டுவெல் டேஸ் வந்து online யோகா ட்ரீட்மெண்ட்டு பண்ணலான்னு சொல்லி எங்களுக்கு நல்ல ஒரு ஹோப் கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு தேர்ட் டே ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் fourth day fifth day just அவன் உட்கார ஆரம்பித்தான். Ninth day tenth day eleventh day twelfth டேலாம் நல்லாவே கோஆப்ரேட் பண்ணான். ஸோ இது இதுலேயே எங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தெரிஞ்சுது. ஸோ அதனால் வந்து எங்களால் வந்து எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிது. Next forty eight days online treatment எங்களால் பண்ண முடியும்.
online ட்ரீட்மெண்ட்லேயே இவ்வளோ எஃபெக்டிவாக கொண்டு வர முடியுன்றத நான் அவங்களோட ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. ஸோ ஆனால் நெக்ஸ்ட்டு என்னோட குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டையும் நான் ஆன்லைன்லேயே பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
Yuva clinic is the very best கிளினிக்னு நான் சொல்கிறேன். நான்.
We are happy about the treatment and uh, thank you so much for Nambi sir and Yuva Clinic.
So thanks Yuva Hospital, thank you so much.
நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் ஆட்டிசம் இருக்கு, ஆனால் ட்ரீட்மெண்ட் இல்லை ட்ரீட்மெண்ட் இல்லைங்கிற ஒரு இது எல்லாருக்குமே இருக்கு பேரண்ட்ஸ்க்கு. ஆனால் இப்படி யுவா கிளினிக்னு ஒன்று இருக்குது எனக்கு இப்போதான் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. அதனால தான் நான் வந்தேன். அதே மாதிரி எல்லாரும் இங்கே வந்து அந்த பெனிஃபிட்ஸை எடுத்துக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
Yuva Nature Cure Hospital.